kaviyathara YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை ஆல் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் போடும் அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.
மகா சிவராத்திரி பற்றி தெரிந்து கொள்வோம் நண்பர்களே. சிவனின் அருள் நமக்கு கிடைக்க என்ன செய்ய வேண்டும், எப்படி அவரை வழிபட வேண்டும், மாசி மாதத்துல வரக்கூடிய மகா சிவராத்திரி விரதம் எப்படி இருக்கணும், எந்தெந்த காலத்துல என்னென்ன பொருட்களால நாம் அபிஷேகம் செய்தால் என்ன பலன் கிடைக்கும், எளிமையான முறையில எப்படியெல்லாம் வழிபாடு செய்வது, இந்த ஆண்டு சிவராத்திரி வருது, எப்ப நாம விரதத்தை துவங்கணும், எப்ப கண்ணு முழிக்கணும், எப்ப தூங்கணும் அப்படிங்கிற அந்த தேதியை முதல்ல பார்த்துட்டு வந்துருவோமா? பதினஞ்சு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமக்கு மகா சிவராத்திரி துவங்குகிறது. அன்றைக்கு காலையில நாம உபவாசத்தை ஆரம்பிச்சு பதினாறு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலை ஆறு மணிக்குள்ள நாம நம்முடைய பட்டினி விரதத்தை பூர்த்தி செய்து கொள்ளலாம். தூங்குறது எப்ப தூங்கலாம் அப்படின்னா பதினாறு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாலை ஆறு மணிக்கு மேல நாம வழிபாடு செய்துட்டு நாம தூங்கலாம். சிவ வழிபாடு அப்படிங்கிறத எப்படி இந்த சிவராத்திரியில செய்யணும் அதை முதல்ல பாத்திரலாம். காலையில, அதாவது பதினஞ்சாம் தேதி காலையில நீங்க குளிச்சுட்டு காலையில இருந்தே உங்களுடைய விரதத்தை துவங்க ஆரம்பிச்சிடலாம். காலையிலே குளிச்சுட்டு நம்ம வீட்ல சிவலிங்கமோ அல்லது சிவபெருமானுடைய திருவுருவ படமோ நம்ம வச்சிருக்கிறோம் அப்படின்னா அதற்கு மலர்கள் எல்லாம் வச்சு வழிபாடு செய்துட்டு லிங்கம் வச்சிருக்கிறீங்கன்னா அபிஷேகம் எல்லாம் செய்து உங்களுடைய சிவராத்திரி விரதத்தை காலையில துவங்கிடலாம். இப்படி நீங்க துவங்குகிற போது இதை கோவில்ல தான் போய் துவங்கணுமா இல்ல வீட்டிலேயே துவங்கலாமான்ற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு இருக்கு. வீட்டிலிருந்தே உங்களுடைய விரதத்தை துவங்கிக்கலாம். இப்ப இதுல நடுவுல ஒரு கேள்வி, நாங்க கோயிலுக்கு போறோம், பிரசாதம் கொடுத்துட்டாங்க, சாப்பிடலாம், ஒரு இடத்துல கொடுத்தாங்க வாங்கி சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னா போதும். இப்ப வழிபாடு அப்படிங்கிறது இரவுல தான் துவங்கும். இது சிவராத்திரி வழிபாடு, அதனால மாலைக்கு மேல தான் இந்த காலங்கள் ஆரம்பிக்கும், அதுல தான் பூஜை செய்யணும்னு சொல்றாங்க அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கு. சிவராத்திரி அன்று பிரம்மா, விஷ்ணு, அம்பாள், தேவாதி தேவர்கள் எல்லாம் சிவபெருமானை வழிபடுகிறார்கள். அதைத்தான் நான்கு காலங்களாக நமக்கு பிரித்தார்கள். இந்த காலம் எப்ப வரும், அந்த காலங்கள்ல என்ன அபிஷேகம் பண்ணணும், என்ன நைவேத்தியம் பண்ணணும், அதனால் என்ன பலன் அப்படிங்கிறத இப்ப தெரிஞ்சுக்கலாம். முதல் காலம் பிரம்மதேவர் வழிபட்ட காலம். ஏழு முப்பதுக்கு இந்த காலம் ஆரம்பிக்கும். முதல் காலத்திலே பாலால் சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி பாசிப்பருப்பினாக நாம சர்க்கரை பொங்கல் செய்யலாம். வழிபாடு செய்து வழிபடுவோருக்கு கர்ம வினைகள் அனைத்தும் நீங்கி உடல் ஆரோக்கியமும் ஆயுள் விருத்தியும் உண்டாகும். இரண்டாவது காலம் மகாவிஷ்ணு வழிபட்ட காலம். இரவு பத்து முப்பதுக்கு இந்த காலம் ஆரம்பிக்குது. இரண்டாம் காலத்துல பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்து பால் பாயாசம் வைக்கலாம். கல்கண்டு சாதம் நைவேத்தியம் பண்ணலாம். இரண்டாம் காலத்தில் இப்படி வழிபாடு செய்தால் அநேகமான செல்வ நலன்கள் அனைத்தும் அவர்களுக்கு வந்து சேரும். மூன்றாவது காலம் பரம பராசக்தியாக விளங்கக்கூடிய அம்பிகையே இறைவனை வழிபட்ட காலம். இந்த காலம் பனிரெண்டு மணிக்கு துவங்கும். இந்த காலத்துல இறைவனுக்கு தேனால் அபிஷேகம் செய்து வில்வம் சாத்தி அர்ச்சனை செய்து எழசாதம் நைவேத்தியம் செய்து வழிபாடு செய்யலாம். துன்பம் என்பதை எரித்து சாம்பலாக்கி அனைத்து விதமான இன்ப நலன்களையும் நமக்கு அருளக்கூடிய காலம் மூன்றாம் காலம். நான்காவது காலம் தேவர்கள், ரிஷிகள், மனிதர்கள் என அனைவரும் வழிபட்ட காலம். காலை நான்கு முப்பது மணிக்கு ஆரம்பிக்கும். இதுல கரும்புச்சாறு அபிஷேகம் செய்து சுத்த அன்னம், அதாவது வெள்ளை சாதத்துல நெய் விட்டு சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணா சகல விதமான நன்மைகளும் நமக்கு வந்து சேரும். இப்ப நான் உங்களுக்கு நான்கு காலங்களும் அந்த நான்கு காலத்துல செய்ய வேண்டிய அபிஷேகம், அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள்னு எல்லாத்தையுமே சொல்லியிருக்கேன். இப்ப இந்த காலத்தை கேட்கும்போது சில பேருக்கு ஒரு சந்தேகம் வரும். எங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற கோயில்ல ஆறு மணிக்கே ஆரம்பிச்சிருமேமா முதல் காலம் அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். மாறுதலுக்கு உட்பட்டதுதான் இது. ஏன்னா ஒவ்வொரு கோயிலின் வழிபாட்டினுடைய அடிப்படைக்கு தகுந்த மாதிரி கால நேரங்கள்ல மாற்றம் இருக்கும். சில கோயில்ல ஆறு மணி, சில கோயில்கள்ல ஏழு முப்பதுக்கு தான் முதல் காலம் ஆரம்பிக்கும். அதனால இந்த நேர மாற்றத்தை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். காலங்கள் இதுதான். முதல் காலம், இரண்டாம் காலம், மூன்றாம் காலம், நான்காம் காலம். இந்த காலங்கள்ல இந்த வழிபாட்டை நீங்க வீட்டிலையும் செய்யலாம். இந்த அபிஷேக பொருட்களை நீங்க கோயிலுக்கு வாங்கி கொடுத்தும் நீங்க அபிஷேகம் செய்யலாம். ஏன் இதை நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, இந்த ஒவ்வொரு காலங்களிலேயும் வழிபட்டால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேருக்கு இப்ப தெரியறதில்ல. அதை தெரிஞ்சுக்கணும். அப்ப என்ன அர்த்தம்? சிவராத்திரி இரவு முழுக்க வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். இந்த இரவு முழுக்க கண் விழிக்கிறதுங்கிறதுல தான் அநேகமானோருக்கு ஒரு பிரச்சனை வருது. இப்ப கோயிலுக்கு போயிட்டோம் அப்படின்னா நிறைய கலை நிகழ்ச்சிகள் நடக்கும், சொற்பொழிவு நடக்கும். இதெல்லாம் பார்த்துக்கிட்டே உட்கார்ந்துருக்கிறோம், கோவில்ல சுவாமியை பார்க்குறோம், பூஜையில கலந்துக்கிறோம் அப்படின்னா நமக்கு ஒரு சுறுசுறுப்பா இருக்கும், தூக்கம் வராது. ஆனா வீட்டிலேயே தனிமையா இருக்கிறவங்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது எவ்வளவு கஷ்டமானதுங்கிறது எனக்கு தெரியும். அப்ப வீட்டுல தனியா இருக்கிறவங்க எங்களால என்ன பண்ண முடியும்? அதனால தான் நான் எப்பவுமே உங்களுக்கு ஒரு யோசனை சொல்லுவேன். சிவலிங்கம் வச்சிருக்கீங்கன்னா நாலு காலமும் அபிஷேகம் பண்ணுங்க, நாலு காலமும் நெய்வேத்தியம் பண்ணுங்க, நாலு காலமும் பூஜை பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு தூக்கம் வராது. அடுத்தது, எப்படி நாம திருவாசகத்தினுடைய ஒரு பகுதியாகிய சிவபுராணத்தை அன்னைக்கு படிக்கிறோம். என்ன கேட்டா முழுமையான முற்றோதலை அன்னைக்கு நீங்க செய்தீங்க அப்படின்னா அது ரொம்ப விசேஷம். இன்னொன்னு, தூக்கமும் வராது உங்களுக்கு. அதனால சிவராத்திரி அன்னைக்கு முடிஞ்சவங்க திருவாசகத்தினுடைய முழு பகுதியையுமே முற்றோதல்னு சொல்லுவாங்க, அதாவது முழுமையாக படித்தல். முழுமையாக நீங்க படிக்கிற பட்சத்துல கண்டிப்பாக உங்களுக்கு தூக்கம் வராது. இதை வீட்டுல இருக்கிறவங்களும் செய்யலாம். கோவில்ல போய் உட்கார்ந்து நாம இந்த வழிபாட்டையும் நாம செய்து கொள்ளலாம். அப்போ சிவராத்திரி அன்றைக்கு இத்தனை காலங்கள் இருக்குமா? இப்ப எல்லாமே நீங்க முழிக்கணும்னு சொல்றீங்க, ஆனா உடம்பு எங்களுக்கு சரியில்லம்மா, ஏதாவது ஒரு குறிப்பிட்ட நேரம் கண்டிப்பா இந்த நேரத்துல தூங்கக்கூடாதுன்னு ஒண்ணு இருக்கான்னா இருக்கு. மூன்றாம் காலம் அம்பாள் பூஜை செய்த காலம். அது பனிரெண்டு மணிக்கு ஆரம்பிக்கும். நாம வந்து ஒரு பதினொன்னு முக்கால இருந்து ஒரு பன்னெண்டே முக்கால் பன்னிரெண்டு முப்பது மணி வரைக்கும். நான் எப்பயுமே இந்த நேரத்தை மிக குறிப்பிட்டு நான் உங்களுக்கு சொல்றது உண்டு. இதுதான் சர்வசக்தி படைத்த அம்பிகை இறைவனை நெருப்பு வடிவமாக அப்புறம் சுவாமி லிங்கோத்பவராக காட்சி கொடுத்த அந்த காலம். இறைவன் அடிமுடிகானா பெருமானாக நிற்கிறார் அந்த லிங்கோத்பவ நேரம். லிங்கோத்பவ காலம் அப்படிங்கிறது இந்த காலம்தான். இதுல தான் அம்பாள் என்ன செய்றார்? நெருப்பு பிழம்பாக இருக்கிற சிவபெருமானுக்கு தான் பூஜை செய்து வழிபாடு செய்கின்றார். இந்த நேரம் சிவராத்திரியினுடைய மிக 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 முக்கியமான நேரம்.
இந்த நேரத்துல தூண்டக்கூடாது. ஒரு வில்வமாவது இந்த நேரத்துல நம்ம கையால ஒரு லிங்கத்துக்கு நாம வச்சு வழிபாடு பண்ணணும். இத மறந்துடக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப இரவு முழுக்க நாம இப்படி வழிபாடு செய்து காலையில ஆறு மணிக்குள்ள நம்முடைய பட்டினி விரதத்தை நாம பூர்த்தி செய்து கொள்ளலாம். சுவாமிக்கு படைச்ச நெய்வேத்திய பொருட்களை சாப்பிடலாம். அதே மாதிரி பட்டினியா இருக்கிறவங்க தொடர்ந்து தண்ணி குடிங்க. நான் எப்போதும் இந்த ஒரு விஷயத்த சொல்றேன், தயவு பண்ணி மறந்துடாதீங்க. தண்ணி எடுத்துக்கலாம், தவறில்லை. காலையில நம்ம இதை சாப்பிட்ட பிறகு, விரதம் முடிச்ச பிறகு அப்படியே சொக்கி சொக்கி ஒரு தூக்கம் வரும் பாருங்க, அதைத்தான் கட்டுப்படுத்த வேண்டும். அதுதான் சிவராத்திரியினுடைய மிக முக்கியமான விரதத்தினுடைய காலமே அதுதான். அடுத்த நாள் பதினாறாம் தேதி பாத்தீங்கன்னா அப்படியே சாப்பிட்டதுக்கு அதுக்கும் தூக்கமா வரும். அப்ப நாம தூங்கக்கூடாது. அன்றைக்கு முழுவதும் விழித்திருந்து மாலை ஆறு மணிக்கு விளக்கேத்திட்டு எளிமையா ஒரு சிவபுராணம் மட்டும் பாராயணம் பண்ணிட்டு, பெருமானே இந்த சிவராத்திரியினுடைய முழு விரத பலனையும் எனக்கும் என் குடும்பத்துக்கும் கொடு, எல்லாரும் நல்லா இருக்கணும், நீங்க எதுக்காக பிரார்த்தனை பண்ணீங்களோ அது எல்லாத்தையும் வேண்டிட்டு ஆறு மணிக்கு பிறகு நீங்க தூங்கலாம். இப்படி நீங்க செய்யற போது இதுதான் முழுமையாக சிவராத்திரி விரதத்தை கடைபிடித்த பலன் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த சிவராத்திரி அப்படிங்கிறது குலதெய்வ வழிபாட்டை பலரும் செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டு நாளாகவே அணைந்திருக்கும். அதனால குலதெய்வம் கோயிலுக்கு தான் நாங்க போறோம், அங்க சிவன் இல்ல அம்மல் தான் நாங்க வழிபாடு பண்றோம் அப்படின்னா கூட நீங்க அம்பாழ உங்க கோயில்ல வழிபாடு பண்ண போறதுக்கு முன்னாடி வீட்டிலேயே சிவ வழிபாடு செய்துவிட்டு சிவபெருமானை வணங்கிட்டு போகலாம். ஒன்னும் தப்பில்ல.
அந்த வகையில் இன்று மகா சிவராத்திரி பனிரெண்டு ராசிகளுக்கான அபிஷேக பலன்கள் பற்றி அறிந்து கொள்ளலாம் வாருங்கள். மகா சிவராத்திரி தினத்தில் சிவபெருமானை மனதார நினைத்து உளமாற வழிபட்டால் நினைக்கும் வேண்டுதல்கள் யாவும் நிறைவேறும் என்பது தொன்மையான நம்பிக்கையாகும். சிவபெருமான் அபிஷேக பிரியர் என இதிகாசங்கள் கூறுகின்றன. அதன் அடிப்படையில் மகா சிவராத்திரி நன்னாளில் ஒவ்வொரு ராசியினரும் குறிப்பிட்ட விசேஷ அபிஷேகம் செய்வது மிகச் சிறப்பான பலன்களை தரும் என சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அந்த வகையில் பனிரெண்டு ராசிகளுக்கான சிறப்பு அபிஷேகங்கள் பற்றி காணலாம். மேஷ ராசி. மகா சிவராத்திரி தினத்தன்று மேஷ ராசியினர் மஞ்சள் பொடி கொண்டு இறைவனுக்கு அபிஷேகம் செய்வதால் அவர்களின் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். மேலும் வெல்லம் கலந்த நீரைக் கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்தால் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். மகா சிவராத்திரி தினத்தன்று ரிஷப ராசியினர் திரவிய பொடி கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்தால் இல்லத்திலும் உள்ளத்திலும் இன்பம் நிலைத்திருக்கும். மேலும் தயிரைக் கொண்டு சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்தால் பொருளாதாரம் மேம்படும். மிதுன ராசியினர் மகா சிவராத்திரி தினத்தன்று அரிசி மாவு கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்தால் மனதில் நினைத்த நற்காரியங்கள் தடையின்றி நடக்கும். மேலும் கருப்புச்சாறு கொண்டு அபிஷேகம் செய்வதாலும் நல்ல பலன்கள் கிடைக்கும். கடகராசியினர் மகா சிவராத்திரி தினத்தன்று பால் அபிஷேகம் செய்து சிவனை வழிபட்டால் வாழ்வில் வசந்தம் வீசும். மேலும் சர்க்கரை கலந்த பால் கொண்டு அபிஷேகம் செய்து மந்தாரை பூவால் அலங்காரம் செய்தால் தொட்டது துலங்கும். சிம்ம ராசியினர் மகா சிவராத்திரி தினத்தன்று தயிர் கொண்டு இறைவனுக்கு அபிஷேகம் செய்வது சிறப்பான நற்பலன்களை கொடுக்கும். மேலும் சிவப்பு சந்தனம் கலந்த பால் கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்தால் வாழ்விலும் தொழிலிலும் ஏற்பட்ட மந்தநிலை நீங்கி நன்மைகள் நடக்கும்.
கன்னி ராசியினர் மகா சிவராத்திரி தினத்தன்று சிவபெருமானுக்கு பஞ்சாமிர்தம் அல்லது தேன் கொண்டு அபிஷேகம் செய்வதால் செல்வ செழிப்பு உண்டாகும். மேலும் பால் மற்றும் நீரால் அபிஷேகம் செய்தால் உடல் நலன் சீராகும், தீராத நோய்கள் தீரும். துலாம் ராசியினர் மகா சிவராத்திரி தினத்தன்று இளநீர் கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வதால் மிகச் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். மேலும் பசும்பாலால் அபிஷேகம் செய்ய பொருளாதார மேம்பாடு கிட்டும். மகா சிவராத்திரி தினத்தன்று விருச்சிக ராசியினர் இறைவனுக்கு பழச்சாற்றில் அபிஷேகம் செய்வதால் விசேஷ பலன்கள் கிடைக்கும். மேலும் தேன் அல்லது சர்க்கரை கலந்த நீரை கொண்டு சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்தால் இறைவனின் ஆசீர்வாதம் கிடைக்கும். தனுசு ராசியினர் மகா சிவராத்திரி தினத்தன்று விபூதி கொண்டு சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். மேலும் குங்குமப்பூ கலந்த பாலால் அபிஷேகம் செய்து ஓம் நமசிவாய மந்திரத்தை கூறினால் வாழ்நாள் முழுக்க நற்பலன்கள் கிடைக்கும். மகர ராசியினர் மகா சிவராத்திரி தினத்தன்று பன்னீர் கொண்டு இறைவனுக்கு அபிஷேகம் செய்வதால் செல்வ செழிப்பும் செல்வாக்கும் கிடைக்கும். மேலும் நல்லெண்ணெய் கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து வில்வப்பழத்தை படைத்தால் வாழ்வில் முன்னேற்றம் ஏறுமுகமாய் அமையும். கும்பராசியினர் மகா சிவராத்திரி தினத்தன்று சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த வில்நிலையை கொண்டு அபிஷேகம் செய்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். மேலும் இளநீர் அல்லது கடுகு எண்ணெயால் இறைவனுக்கு அபிஷேகம் செய்தால் வறுமை தொலையும், வளங்கள் அமையும். மீனராசியினர் மகா சிவராத்திரி தினத்தன்று சந்தனம் கொண்டு சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்தால் மிகச் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். மேலும் குங்குமப்பூ கலந்த பாலால் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்தால் இல்லத்தில் இன்பம் மேலோங்கும், சமூகத்தில் நற்பெயர்கள் கிடைக்கும். மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். இதுபோன்ற ஆன்மீக தகவல் இன்னும் தெரிந்து கொள்ள மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.